நவகேரள சதஸில் எதிர்ப்பு தெரிவித்த யூத் காங்கிரஸ் தொண்டர்களை காவலர்கள் தாக்கியதை கண்டித்து மூணார், தேவிகுளம் போன்ற இடங்களில் காங்கிரசின் தலைமையில் காவல் நிலைய முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. மூணாறில் முன் எம்எல்ஏ ஏ கே மணியும் தேவிகுளத்தில் டிசிசி செயலாளர் ஜி முனியாண்டியும் தர்ணாவை துவக்கி வைத்தனர்.
நவகேரள சதஸின் பாகமாக கண்டனம் தெரிவித்த யூத் காங்கிரஸ் தொண்டர்களை காவலர்கள் தாக்கியதாக கூறி மாநிலம் முழுவதும் பல்வேறு காவல் நிலையங்களுக்கு காங்கிரஸ் நடத்தி வரும் மார்ச்சின் பாகமாக மூணாறிலும் தேவிகுளத்திலும் காங்கிரஸ் தலைமையில் காவல் நிலைய முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டது. மூணாறில் நடைபெற்ற காவல் நிலைய முற்றுகை போராட்டத்தை முன்னாள் எம்எல்ஏ ஏ கே மணி துவக்கி வைத்தார்.
சிறு குழந்தைகளை கற்பழித்திருக்கக்கூடியது கேரளத்தில் அவர்களை கொலை செய்திருக்கக்கூடிய கேஸ் கிட்டத்தட்ட இருநூற்றி பதினாறு கேசுகள் இருக்கு. விடுதலை எங்க கிடைக்கும் நமக்கு? சிந்திச்சு பாருங்க. நீங்க எல்லாம் தாய்மார்கள், பெரியவர்கள், நண்பர்கள், போலீஸ்காரர்கள் சிந்திச்சு பார்க்கணும். இதுவரைக்கும் யாரையாச்சும் சிக்ஷை கொடுக்கப்பட்டிருக்கின்றதா என்றால் இல்ல. அதற்கு காரணம் நம்ம ஜட்ஜிகளை குறை சொல்லிட்டு இல்ல, போலீஸ் காவல்துறையினர் எடுக்கக்கூடிய கேசுகளில தெளிவுகள் இல்லாத காரணத்தினால வண்டிப்பெரியார் ஆறு வயசு குழந்தையை கொலை செய்து கற்பழித்து தூக்கி கொன்ற செங்கோடி சங்கத்திற்கு சொந்தமான அவன் என்ன இளைஞர் இளைஞரடியா இளைஞர் அடியாவன் டிஒய்எஃப்ஐ அப்பா என்ன எப்பயோ தெரியல, எஸ்எஃப்ஐயா, அந்த மாதிரி கீழ்த்தரமான காரியங்களையாக்கும் இந்த செங்கோடி சங்கத்தை தூக்கிட்டு கொடியை தூக்கிட்டால் இரவு செய்து இருக்கிறான்.
தேவிகுளத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தை டிசிசி பொதுச் செயலாளர் ஜி முனியாண்டி துவக்கி வைத்தார்.
குழந்தைய நல்லா யோசிச்சு பார்க்கணும். ஆறு வயசு குழந்தைய கற்பழிக்கானா அந்த மாதிரி காண்டா மிருகங்களை கேரளத்திலே வைக்க கூடாது. கோடதி அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். ஆனா கோடதியில கோடதி என்ன பார்க்கும்? சாட்சிகளை தான் பார்க்கும், சாட்சி தான் பார்க்கும். வண்டி பெரியார் முழுவதும் கேரளா முழுவதும் இப்படி ஒரு குழந்தையை கொண்டது அவன் வந்து டிஎஃப்ஐனுடைய மேகலா கமிட்டியுடைய மெம்பரு, அவங்க அப்பா ஏரியா கமிட்டியுடைய மெம்பரு. அரசியல் பின்பணத்தை பயன்படுத்தி பீருமேடு எம்எல்ஏ வாழூர் சோமனுடைய சப்போர்ட்டின் பேர்ல இதெல்லாம் அவன் தப்பிக்கிறதுக்கு காரணம் பீருமேடு எம்எல்ஏ வாழூர் சோமன் தான்.
மூணாறில் நடைபெற்ற கண்டன கூட்டத்தில் காங்கிரஸ் மூணார் மண்டலம் தலைவர் சி நெல்சன் தலைமை வகித்தார். தேவிகுளத்தில் நடைபெற்ற தர்ணாவில் ஏ ஆண்ட்ரோஸ் தலைமை வகித்தார். காங்கிரஸ் பிளாக் தலைவர் S Vijayakumar, R Karuppasamy, March Peter, Anil Kanagan, Balachandran போன்றவர்கள் உரையாற்றினர். டிசிசி உறுப்பினர்களும் பிளாக் மண்டலம் கமிட்டி உறுப்பினர்களும் யூத் காங்கிரஸ், மகிளா காங்கிரஸ் உறுப்பினர்களும் மற்றும் ஏராளமான தொண்டர்களும் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.